ஏலே இமய மர எங்க ஊரு சாமி மர எட்டு தச நடுங்க.
எனக்கு லண்டன் வாழ் தமிழர்னா ரெண்டு பேர் தான். ஒன்னு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள், என் அன்புக்குரிய இலங்கை தமிழர்கள். இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு என்னைக்குமே இருக்கிறது.
புலி மாதிரி தான் வருவார். கட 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 வருவார். பாபா படம் ஷூட்டிங், கார் வருது, இறங்கி ஒருத்தர் வர்றாரு, யாரோ அடிக்க வர்ற மாதிரியே வர்றாரு. ரஜினி பயந்துட்டாரு. யா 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 யாரு யாரு அவர்? ஒரே கூட்டமா வராங்களா, எல்லாம் ஒயிட் அம்பாசிடர் வரிசையா வருதா? என்ன என்ன இது, யாரு, என்னது என்னது? இவரை பார்த்த உடனே அவரு வாங்க, இவரும் வா வாங்க, சிங்கப்பூர் மலேசியா போறோம், நடிகர் சங்கம், நீங்க வரீங்க, கமல் வரேன், வர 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 வரேன். அவர் ஒரு தடவை தான் வாங்க சொன்னாரு, அவர் நூறு தடவை வரேன்ட்டாரு. போனாரு, லாபம் கொண்டு வந்தார், கடனை அடைத்தார்.
அகல் விளக்குக்கு அப்புறம் ஒரு படத்தில் நடிக்கும் போது என்னை சாப்பிட கை வைக்கும் போது கதாநாயகி வந்துட்டா வாங்க நாங்க மார்க்கெட் சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கும் பொழுது சாப்பாடு நல்லா போடணும். அப்பதான் முத முத என்னுடைய கம்பெனி ராவுத்தர் பிலிம்ஸ் நான் ஆரம்பிச்ச உடனே எல்லாருக்கும் அப்ப வந்து பொட்டின சாப்பாடு சாதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதுல சொல்லிக்கிற கௌரவமா இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் கூல்ட்ரிங்க் சாப்பிட்டாலும் எல்லாரும் கூல்ட்ரிங்க் சாப்பிடணும், நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் ஸ்வீட் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் என்பி என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும். ஸோ அந்த நிலைமை கொண்டு வந்து எல்லாருமே ரைஸ்.
இப்போ கருப்பு நீலான்னு ஒரு படம், ஒரு சிங்கிள் ரோப்பு கூட இல்லாம அப்படியே ஒரு ஹெலிகாப்டர்ல வெறுமனே தொங்கிட்டு கீழே சீலால நார்மல் லேண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் டிராவல் ஆயிட்டு வருவார். அதுவும் ஒரு கையில புடிச்சிட்டு ஒரு கையில குஷ்புக்கு அவங்க இது பண்ற மாதிரி. அந்த ஷாட் எடுக்கும்போது எங்க என்னைய தம்பி அம்மாவை எல்லாருமே கிளம்ப சொல்லிட்டார் ரூமுக்கு. அம்மா ஒண்ணும் புரியல, ஏன் கிளம்ப சொல்றீங்க அப்படின்னா, இல்ல நீ கிளம்பு, நீங்க பயந்துருவீங்க இந்த ஷாட் எடுக்கிறதுன்ட்டு. ஸோ அந்த ஷாட் அந்த டைம்ல மிக பெருசா ரொம்ப பேசப்பட்டது.
இவ்வளோ இருக்கிறதுல ஒரு ரெண்டு முக்கியமானது. எனக்கு உ- உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல நான் வந்து சுயநலம் இல்லாம அங்க இருக்கும்போது நிறைய பேர் மீடியா, ரசிகர்கள், மக்கள் எல்லாருமே வந்து அங்க ரொம்ப தொந்தரவா இருந்தது, கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்ப vijayakanth அங்க வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல அது என்ன பண்ணாலும் தெரியாது, எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி கிளியர் பண்ணி வீட்டுல வந்துட்டு என் ரூம் பக்கத்துலயே எங்க ரூம் போடுங்க, யார் வராங்க நான் பார்க்கலாம், நான் பாத்துக்கிறேன் அண்ணனேன்னு சொன்னாங்க. அது வந்து குடும்பத்தால் வந்து மறக்கவே முடியாது.